Hi hello everyone, welcome to the One Life One Voice. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம லாஸ்ட் ஆஃப் the ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் என்ன ஆச்சுன்னா, நம்ம ஹீரோயின் வந்துட்டு பேரரசர் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தா, அதே நேரம் இளவரசியோட சித்தப்பா வந்துட்டு அந்த இடத்த டேக் ஓவர் பண்ணிட்டு கதவை உடச்சிட்டு உள்ளே வந்துட்டான். ஹீரோயின் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த மரத்தடியில் இந்த மாதிரி எங்கள் அப்பாவையும் என்னால் காப்பாற்ற முடியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்பொழுது இங்கே பார்த்தா உள்ளே பார்த்தா பேரரசர் உயிரோட இருக்காரு. நம்ம சித்தப்பாக்காரன் வந்துட்டு அடிபணிஞ்சிட்டு நிற்கிறான். தப்பு தான், நான் தப்பு தான், நீங்கள் உயிரோட இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, அப்போ நான் செத்து இருந்தா இந்நேரம் நீ எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணியிருப்ப அப்படி தானே? சார் அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை, உங்கள் ஆணையை மீறி நான் ஏதாவது பண்ணணும்னா அப்படின்னு பம்மிடுறாங்க. நம்ம ஜூவை பார்த்தா செம்ம கட்டுப்பாகுது சித்தப்பங்காரனுக்கு. அப்படியே நான் எதுவும் பண்ணல, இந்த பக்கத்தில் இருக்க கிளர்ச்சிக்கார தளபதி இருக்கான்ல, இவன் தான் இவன் தான் அப்படின்னு அவனை அறுத்து போட்டுறான் நம்ம சித்தப்பக்காரன். இதை பார்த்த உடனே இளவரசிக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது, நம்ம சித்தப்பா ஏதோ கேம் ஆடுறாங்க அப்படின்ட்டு. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் பாதுகாக்க தான் நினச்சேன், நீ பாதுகாக்க நினச்ச லட்சணம் தான் எனக்கு நல்லாவே தெரியுது. சரி உன்னை நான் இப்படியே விட்டுறேன், இனிமேல் என்ன நீ எந்த தொந்தரவாவது பண்ணுன அதுக்கப்புறம் நான் நானாக இருக்க மாட்டேங்கும்போது இளவரசி இருந்துட்டு இவர் அப்படியே விடணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம ஜூவும் அதான் சொல்கிறான். ஆனால் பேரரசர் இல்லை, இது முழுசாக நிரூபிக்கப்படலைல, அதனால இப்போ நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள தனியாக அனுப்பிச்சி விட்டுறாங்க. ஆனால் ஜூவை பார்த்துட்டு முறைச்சிக்கிட்டே போகிறாங்க இளவரசியோட சித்தப்பங்காரன். மரத்தடியில் பார்த்தா ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா காப்பாற்றி விட்டா, அது மட்டும் இல்லாமல் சித்தப்பனுக்கு பல்பு கொடுத்தாச்சுல அப்படின்ட்டு அவன் நாக்கு காட்டிலாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரிப்பா சரிப்பா நான் ரொம்ப நீங்கள் வேலை செஞ்சுட்டேன், என்னை வந்து மசாஜ் பண்ணிவிடு அப்படிங்கிறப்ப ம் பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கான். மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஜூ பையலுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, அவள் தூங்குன மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவள் சொல்லியிருப்பாள், இந்த காதை டச் பண்ணால் அந்த சென்சிட்டிவ் பார்ட்டை டச் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃபீல் ஆவாங்க அப்படின்ட்டு. உடனே அவனும் நம்ம ஹீரோயினோட காதை டச் பண்ணுறான். அவன் முழிச்சிட்டு என்னடா பண்ணுற? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, மசாஜ் தானே உன்னை பண்ண சொன்னேன், நீ என்ன பண்ண? இல்லை மசாஜ் தான் பண்ண, நான் சொன்னதை எனக்கே நீ திருப்பி பண்ணுறியா, கற்று கொடுத்தவள்கிட்டே உன் வித்தையை காட்டுறியாடா அப்படின்ட்டு, ஐயோ நான் அப்படிலாம் ஒன்றும் பண்ணல பண்ணல அப்படின்ட்டு மரத்தடியில் ஓடி பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது எடரி வந்துட்டு நம்ம ஜூ மேலே நம்ம ஹீரோயின் விழ அப்படியே ரெண்டு பேரும் ஹார்ட் பீட்டோட பார்த்துக்கிறதோட இந்த சீனை இங்கே கட் பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் இங்கேயும் ஒரு லைனை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தா இளவரசிகிட்ட போயிட்டு நம்ம ஹீரோயின், சரி நம்ம எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்? கல்யாணம் பண்ணிக்கலாமா? எதை பற்றி பேசுகிற? அதை பற்றி நான் எனக்கு கொஞ்சம் யோசிக்கணும். ஆ நீங்கள் இப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேங்கும்போது, ரெக்கார்டா? ஆமாம், அந்த நேரத்தில் ஒரு ரெக்கார்டை எடுத்து வேற அவள் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா. அதை போட்டு காட்டும்போது என்ன மாதிரி உள்ள யார் பேசிகிட்டு இருக்கிறது? உங்களை மாதிரிலாம் இல்லை, நீங்களே தான். இல்லை இந்த கல்யாணங்கிறது நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது, எங்கள் அப்பாவும் தான் முடிவெடுக்கணும். அதனால அதனால அவர்கிட்ட போய் நீ பேசணும், நீ தான் எந்த ஒரு விஷயத்துக்குமே தைரியம் இல்லாத ஆச்சே, ஒரு கிசுக்கு இருக்குன்னா கூட அது அடுத்த கட்ட விஷயம். இப்போ அவர்கிட்ட பேசி சம்மதம் வாங்கினா பிரச்சனை இல்லைல்ல, இதெல்லாம் உனக்கு தைரியம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி இளவரசி வெறுப்புத்திட்டு இருக்கா. உடனே நான் பர்மிஷன் வாங்கி காட்டுறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினி ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு போயிட்டு பேரரசை மீட் பண்ணலான்னு போறா. நேராக போய் பேரரசரை மீட் பண்ண உடனே அவர், நீ பண்ணுற ட்ரீட்மெண்ட்னால கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு இருக்கேன், ரொம்ப thanks அப்படிங்கும்போது, நானும் ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கேட்கலான்னு தான் வந்தேன். ஆமாம், உனக்கும் நான் ஏதாவது தரணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ ஏன் வந்து கேட்டதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம்மா, நானே கேட்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் பேரரசே. அது என்னன்னா உங்கள் பொண்ணை கட்டி எனக்கு இஷ்டமாக இருக்குது, அதனால நீங்கள் அவங்கள எனக்கு கட்டி கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி பொசுக்குன்னு கேட்டுறா. அவருக்கே சாக்காயிடுது. என்ன புரியல. இல்லை, நான் தான் உங்கள் பொண்ணை விரும்புகிறேன், சரி அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் அவளுக்கும் பிடிக்கணும்ல, இதில் நான் அவ சம்மதத்தையும் ஃபஸ்ட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஆஹா எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இது ஃபீலிங்காக இருக்கா? ஆமாம், ஒரு எங்கள் அப்பா கூட நான் கூட இருந்ததில்லை. இது அப்பாவா? அது தனி ஃபீலிங் பேரரசு. என்னப்பா சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியல. அது வந்துட்டு இப்போது ஒரு பையனாக என்ன ஃபீல் பண்ணுங்களேன், இன்னும் நல்லா இருக்கும் அந்த ஃபீலு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களை நான் இனிமேல் அப்பானே கூப்பிட்றேன் அப்படின்னு மண்டி போட்டுறேன். வந்துட்டு ஹீரோனோட ஃபீலிங் தானே. ஆனால் இப்போ பேரரசு தான் சாக்காகி போயிடுது. எப்படி இளவரசியோட சித்தப்பாவை தான் காமிக்கிறாங்க. அவனோட டீட்டெயில் ஏதாவது எனக்கு வேணும். ஐயோ, அவனுக்கு சொந்தக்காரனே இல்லையாங்க. அவன் சொந்தக்காரன் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனாவது இருப்பான்ல, அவனை பிடிச்சி எனக்கு கொண்டு வா, அவனை பற்றி உண்மையை நான் தெரிஞ்சுக்கணும். அந்த மூணாவது மனுஷன் வந்து என்னோட பிளான் மொத்தத்தையும் கெடுத்துட்டான், இந்நேரம் எல்லாத்தையுமே கைப்பற்றிருப்பேன். ஆனால் எனக்கு இன்னும் கோவம் அதிகமாகுதுடா, சீக்கிரம் போய் அவனுக்கு தெரிஞ்சவன் எவனா கூப்பிட்டு வா, அவனை நான் பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்த கத்திட்டு இருக்காரு அந்த ஆளு. நேராக போயிட்டு ஹீரோயின் வந்துட்டு இளவரசிட்ட கேட்டுடலாம் அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படிங்கும்போது எனக்கு உன்னை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுதான் உங்கள் அரசியல் ஆட்டமா? நீங்கள் வந்துட்டு காப்பாற்றினா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னீங்க, நீங்கள் பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, அது அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டு போயிட்டே இருக்கா. அங்கே மரத்தடியில் அவள் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி ஜூ ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது, பொண்ணுங்க பிடிக்கலன்னா வேற ஏதோ மாதிரி அவங்க ப்ரப்போஸ் பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம், அவளுக்கு பிடிச்சிருக்கு, சரி இதோட என் வேலை முடிஞ்சிச்சு நான் தூங்குறேன் அப்படிங்கும்போது, என்ன என் மேலே கோவமாக இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை நான் அப்படி பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, நீ கொடுத்த புக்லேருந்து நான் நிறைய கதை தான் படிச்சிருக்கிறேன், அதுலேருந்து ஒரு கதை சொல்லட்டுமா? கதையா? எங்க சொல்லு. விவசாயி ஒரு பன்னி வளர்த்துறான், அந்த கதையை சொல்ல என்னை ஏமாற்ற முடியாது, என்னை நீ ஏமாத்தணும்னா இன்னும் பல காலம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இங்கே ஜாலியாக சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. கோவமாக இருந்தாலும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள லவ் ட்ராக் ஓட்டாமல் இருந்தால் சரி, ட்ராக்கை தான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் கிட்ட பண்ணி சித்தப்பாக்காரர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ஒரு எலும்பு கூட தட்டிட்டு இருக்காரு. ரெண்டு எலும்பு கூட எடுத்தாந்து போட்டு வச்சிருக்காங்க அவங்க அசிஸ்டண்ட்டு. என்னடா இது, இதுவா? இவங்க தான் அந்த ஜூவோட சொந்தக்காரங்க, நான் தோண்டி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன், ஆக மொத்தத்தில் அவங்க குடும்பத்தில் யாருமே உயிரோட இல்லை. அக்கா கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க, யாரை வச்சு எப்படி பழி வாங்கலான்னு கண்டுபிடிங்கும்போது, ஏன்டா லூசு பயல, உன்ன மாதிரி ஆளெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் போயிட்டு அவனை அட்டாக் பண்ணணுன்னா எப்படா பண்ணுறது? சொந்தக்காரனை கண்டுபிடினானா ஆறடி குழியை தோண்டிட்டு எலும்பு கூட எடுத்துகிட்டு வந்திருக்கிறான், நான் என்ன இதை சூப்பு வச்சா குடிக்க முடியும், விலகி போடா அப்படின்ட்டு வச்சு அடி அடி நடிச்சிட்டு இருக்கேன். ஏன் செம்ம கடுப்பாயிடுது சித்தப்பாக்காரருக்கு. அந்த ஆளும் பாவம்ல, எலும்பு கூடலாம் தோண்டி அந்த போட்டிருக்காங்கப்பா.
உண்மையான விசுவாசினா இப்படி தான் இருக்கணும். மரத்தடியில் நம்ம ஹீரோயின் வந்துட்டு அந்த பையில போயிட்டு லாலிபாப் கேட்டுட்டு இருக்கா. ஆனால் அங்கே ஒரு வாய்ஸ் கேட்கும்ல, அந்த வாய்ஸ் வந்துட்டு நீ ரொம்ப அந்த பையை யூஸ் பண்ணுற, அதுக்காக ஒரு மிஷன் பண்ணும், அப்போ தான் இந்த பையிலேருந்து ஏதாவது கொடுக்க முடியும், நீ ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்போது இது காசு வேணுமா நகை வேணுமா, நான் எல்லாத்தையும் ஆட்டையை போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கா. இந்த நேரத்தில் நம்ம ஜூ வந்துட்டு சேரில் நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் பாடி டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டு நம்ம இளவரசி கிட்ட போயிட்டு என்ன தேடுறீங்க அப்படின்ட்டு இளவரசி பக்கத்தில் போனோடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. எதுக்கு இப்போ இங்கே வந்த? ஆ அவங்கள மாதிரி சீட் பண்ணுற ஆளெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். சரி சரி எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது கொடுங்க. எது காசு தேவைப்படுதா? ஆமாம், என் மனசு தான் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. என்னோட இதயம் உங்களை நினச்சி ஒவ்வொரு நேரமும் இளவரசி இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, இதை நீங்கள் கேட்கவே இல்லையா அப்படின்ட்டு இளவரசியோட கையை பிடிச்சி தன்னோட நெஞ்சில் வச்சுக்கும் போது இப்போ கேட்டு பாருங்க, ஹார்ட் பீட்டு பக்கு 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 பக்குன்னு கேட்குதா அப்படின்ட்டு இது எல்லாம் பேசுறது வந்துட்டு நம்ம ஹீரோயின். அப்படியே இளவரசி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு அப்படிலாம் ஒன்றும் கேட்கலையே, ஓ கேட்கலையா அப்படின்ட்டு உள்ளே இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச காசை வெளியே எடுத்து வச்சு, நீங்கள் வச்சிருந்தது இவ்வளோ நேரம் காசில் கையை வச்சுருந்தீங்க, இப்போ என் இதயத்தில் கையை வச்சிருக்கீங்க, கேட்டு பாருங்க கேட்டு பாருங்க என் ஹார்ட் பீட்டை கேட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்படியே இளவரசி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறப்ப இந்த மாதிரிலாம் எந்த ட்ரிக்கு என்கிட்ட யூஸ் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஹீரோ அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. சரி ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து தான் அவங்கள அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் முடிவு பண்ணிட்டா. நல்லா அடுத்த நாள் காலையில் போயிட்டு இந்த ஹேர் பின்னில் வைப்பாங்கள்ல, அந்த கடைக்கு போயிட்டு ஒரு ஹேர் பின் வாங்குறா. அந்த ஹேர் பின்னை வாங்கினதுக்கு அப்புறம் பின்னாடியில இருந்துட்டு ஒரு லூஸும் ஒரு லூஸு பொண்ணும் வருது. அது நிறைய படையை கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ அவன் வாங்கின ஹேர் பின்னை எனக்கு வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, அவங்க வந்துட்டு கரெக்டாக ஹீரோ கிட்ட இருந்து வாங்கி அதை வந்துட்டு இங்கே கொடுக்க பார்க்குறாங்க. அவன் சொல்லிடுறான், காசு கொடுத்தது நான், நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கினேன், இதை யாருக்காகவும் நான் கொடுக்க முடியாதுங்கிறப்ப அந்த லூசு கூட இருந்த லூசு பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா? படை தளபதி யோங்கோட பையன்கிட்ட பேசிட்டு இருக்க. ஆமா பையன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், அவன் பேசாம பக்கத்துல தான் நின்றுட்டு இருக்கான், நீ தானே வந்து திமிர்த்தனமா பேசிட்டு இருக்க, என்னையும் எதிர்த்து பேசுறியா, உன்னை கொல்ல சொல்ல போற மாதிரிங்கிறப்ப எட்டி பொசுக்குன்னு மிதிச்சு விட்றா. யாருன்னா இப்போ உடம்புல இருக்கிறது வந்துட்டு நம்ம ஹீரோயின் தானே, அதனால பொண்ணுக்கும் பொண்ணுக்கும் உதைச்ச மாதிரி ஆகிப்போயிடும். என்ன தைரியம் இருந்தால் ஒரு பொண்ணை பையன் மிதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இங்கே பிரச்சனை மட்டும் வர, ஐயோ நான் ஒரு பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி அவ வந்துட்டு ஹீரோயின் பொண்ணுங்கிற ஃபீல்ட்லேயே பேசிட்டு இருக்கிறா. ஆனால் அங்கே பிரச்சனை பெருசாகுது. உடனே நம்ம டியூக்கு கூட ஒரு ஃப்ரெண்டு இருப்பான்ல, அந்த ஆள் வந்துட்டு ஐயோ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, இவன் என் நண்பன் தான், ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தா அவன் மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக கேட்டுட்டு இருக்கிறப்ப உனக்காக நான் மன்னிக்கிறேன்ப்பா, ரெண்டு படைக்கும் பிரச்சனை வரக்கூடாதுல்ல, அதனால அவன் வந்துட்டு மண்டி போட்டு காலை வந்து நக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த லூசு பையன் சொல்ல, இங்கே வந்துட்டு வேற வழியே இல்லை, இதை பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம டியூக்கோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. சரி அது நம்ம பேரரசருக்காகவும் இங்கே பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு மண்டி போட்டு அப்படியே போகும்போது கரெக்டான இடத்துல போயிட்டு பட்டாருன்னு அடிச்சிடுறான். அடித்ததுக்கு அப்புறம் அங்கே பிரச்சனை பெருசாகிடுது, ரெண்டு படைக்கும் சண்டை வருது. இங்கேருந்து ராய் வந்துட்டும் சண்டை போடுறாங்க. இதில் என்னன்னா ஒரு வழியாக அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. அங்கே வந்துட்டு இந்த கோர்ட் ஆளுங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்குமே வார்னிங் கொடுக்குறாங்க.
இங்கே வந்துட்டு ரெண்டு பேர் இறந்து போயிடுறாங்க. அதுவும் டியூக்கோட ஆளுங்க ரெண்டு பேர் இறந்து போயிடுறாங்க. தப்பு பண்ணது என்னமோ வந்துட்டு அந்த லூசு பையன்தான். ஆனால் இங்கே ரெண்டு பேர் பரிதாபமாக பலியாயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே அப்படியே ஃபீலிங்கில் உட்காந்துருக்கான். நம்ம ஹீரோயினும் ஃபீலிங்கில் உட்காந்துருக்கும் போது அங்கே இப்போ இளவரசி ஓடி வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு, உனக்கு எதுவும் ஆகலையே உனக்கு எதுவும் ஆகலையே அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு ஒன்றும் ஆகலை, ஆனால் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, நீ அப்படி என்ன உயிரை விடுறதுக்கான பொருளை நீ காப்பாற்றிட்டு இருந்தியா, அதை கொடுத்து தொலைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை உனக்காக ஒரு ஹேர் பின் வாங்கினேன், அதை அவங்க அநியாயமாக வந்து கேட்டாங்க, அதை கொடுக்க மனசு இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ பேசிகிட்டு இருக்கிறது ஹீரோயின் தான். ஆனால் அங்கேருந்து பார்க்கும்போது இளவரசிக்கு எப்படி ஃபீல் ஆகும், ஒரு ஹேர் பின்னை நமக்காக வாங்கி அதை இந்த அளவுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம மேலே லவ் வச்சிருக்கானா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி அவளுக்கு ஃபீல் ஆகுது. அங்கே கட் பண்ணி நம்ம டியூக்கோ தான் காட்டுறாங்க. டியூக்கும் வந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான், என்னோடய வீரர்கள் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜூ தான், ஐயோ என்னால் தான் இறந்துட்டாங்க, இல்லை அவங்க போர்க்களத்தில் இறந்துருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், ஆனால் ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஒரு அல்பத்தனமான விஷயத்துக்காக அவங்கள கொன்னுட்டாங்க, இதுக்கு நான் பழிக்கு பழி வாங்கியே ஆகணும், இதனால பிரச்சனை வரும் அப்படின்னு எனக்கு தெரியும், அவன் தளபதி யானோட பையன்னா பெரிய இவனா, நான் அவனை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் அப்படின்ட்டு டியூக் அங்கே இருந்துட்டு பழி வாங்க கிளம்புறான். அங்கே பார்த்தா அந்த லூசு பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, ஒரு தெருவில் போகிற பொண்ணை கூப்பிட்டு ரேப் பண்ண பார்த்துட்டு இருக்கான், அதுவும் காவலாளிகள் பாதுகாப்போட. உடனே அங்கே வந்த ஹீரோ அப்புறம் டியூக்கு, நீ எப்படி ஒரு பொண்ணு மேலே கையை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் கழுத்துலேயே கத்தி இறக்கிட்டு போவான் பாருங்க டியூக்கு. இதை பார்த்து மரத்தடியில் இருந்த ஹீரோயின் தான் இம்ப்ரெஸ் ஆகிட்டு, இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு மாசான சீனை நான் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி குர்ரா நான் பாடி டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அவ டேக் ஓவர் பண்ணிட்டு நீ செம்மையாக பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி டியூக்கை இறுக்கமாக பிடிச்சி, அம்மா இப்படிலாம் பண்ணாதம்மா, மறுபடியும் சேருக்கு சண்டை போட வைக்காதம்மா, இப்படிலாம் பிரச்சனை ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரி ஜூ சொல்லிட்டு இருக்கான். ஆனால் ஹீரோயின் கேட்கவே இல்லையே. அவங்கள கொன்னதுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனையாக போகுது அப்படிங்கிறது நல்லா டியூக்குக்கு தெரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இது பெரிய பிரச்சனையாகும், என்ன கொல்ல கூட ஆள் அனுப்பலாம், நீ என் பக்கத்தில் இருக்காத அப்படிங்கிற மாதிரி ஜூ கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஆனால் ஜூ உடம்புல இருக்கிறது ஹீரோயின் தானே, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் கூட இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சி சொன்ன உடனே டியூக்குக்கே ஒரு மாதிரி டவுட் ஆகுது, இவன் ஏன் அப்பப்போ வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்ட்டு. சும்மாவா டியூக் ஒரு கொலை வேற பண்ணிட்டான், அவன் அப்பங்கார சும்மா இருப்பானா? அவங்க யாரு கொன்னாங்களோ அவங்கள கொல்றதுக்காக இவங்க ஒரு கொலையாளி படையை ரெடி பண்றாங்க. அதே நேரத்தில் இளவரசி வந்துட்டு அந்த தளபதி ஏன் என்னென்ன பிரச்சனை பண்ணியிருக்கான், என்ன எவ்வளோ லஞ்சம் வாங்கியிருக்காங்கிறத கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்க சித்தப்பாவோட கூட்டு, அதனால தான் இவ்வளவும் பக்காவாக பிளான் பண்ணி பண்றா. இங்கே வந்துட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு நம்ம டியூக்குக்கு வந்துட்டு செஸ் விளாட கற்றுக் கொடுத்துட்ருக்கா. அப்போ அவங்களுக்கு ஒரு நியூஸ் வருது, அதாவது டியூக்கை கொல்றதுக்காக ஒரு கொலையாளி படையை ரெடி பண்ணியிருக்காங்க, அவங்க இந்த ரூமில் ஸ்டே பண்ணியிருக்காங்க, நம்பர் ஒன், அதுவும் சொர்க்கங்கிற ஹோட்டலில் தங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வரும்போது இதில் உன்னோட பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி ஜூ கிட்ட கேட்குறான் டியூக்கு. என்னோட பிளான் தானே அப்படின்ட்டு டியூக்கு கையால் செத்தான்ல அவன் அப்பங்காரன் வந்துட்டு இந்த கொலையாளி படையை ரெடி பண்ணியிருப்பான். அதுக்காக ஒருத்தன் வேற பேச வந்திருப்பான். உள்ளே வந்து பார்த்தா அந்த கொலகார படம் அல்ட்ராங்கிற ஒரு பேரை வச்சுட்டு உட்காந்து உட்காந்துருக்கிறது நம்ம டியூக்கும் ஜூவும் தான். அந்த படைத்தளபதி ஆள் வந்த உடனே, நீங்கள் தான் மிகப்பெரிய கொலகார குரூப்போ? ஆமாம் ஆமாம், நீ சொல்லு, உன்னை கூட போட்டு தள்ளுவோம். சாச்சா என்னெல்லாம் போட்டு தள்ள வேணாம், டியூக்கை போட்டு தள்ளணும். எவ்வளோ? ஆயிரம் தங்க காசு. சரி சரி இந்தாங்க, அதுக்கு அட்வான்ஸாக ஐநூறு தங்க காசு. ஆ அவனோட பிக்சர் அனுப்பு அப்படின்ட்டு அந்த பிக்சரை பார்த்துட்டு உடம்புக்குள்ளே இருக்கிறது ஹீரோயின் ஃபோட்டோவோட நேரில் அழகாக இருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவனுக்கு ஒரே குழப்பமாயிப்படுது. சரி சரி இன்னொரு ஆளை கொல்லணும். யார்? அந்த டியூக்கு கூடயே ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான் ஜூனு, அவனை கொல்லணுங்கும் போது அட்ட பாவி என்கிட்டயே வந்து என்ன கொல்லணும்னு சொல்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி. சரி சரி அவனை கொல்றதுக்கு ஐநூறு தங்க காசுகளாகும். ஆஹ அவன் நூறு வெள்ளி காசு கூட லாய்க்கு இல்லாத ஆள், அவனுக்கெல்லாம் ஐநூறு தங்க காசு கொடுக்க முடியாது, அவனை நானே கொன்னுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் அசிங்கப்படுத்திட்டு போயிடுறான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டியூக்கும் ஹீரோவும் உண்மையாக அந்த ஒன்றா நம்பரில் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. யாரை கொல்லணும் அப்படின்னா தளபதி யானை கொல்லணும். அதாவது யானோட காசை வாங்கி யானை கொல்லணும் அப்படின்ட்டு அந்த கொலகார குரூப்கிட்ட கா கொடுக்குறாங்க. அந்த கொலகார குரூப்பை பார்க்கும்போது ஒரு பக்கம் ராய் மாதிரியே இருக்குது, ஆனால் முகமுடி போட்டுருக்கிறதுல சரியாக தெரியல. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அடுத்த நாள் வந்து இளவரசிக்கு யான் தளபதி கொல்லப்பட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. ஆனால் யாரு பண்ணா என்ன பண்ணா அப்படிங்கிறது தெளிவாக இல்லை. இளவரசி லைட்டாக மட்டும் சிரிக்கிறாங்க. இதுலேருந்து ஏதாவது வச்சிருப்பாங்களோ ட்விஸ்ட்டு. யூக்கும் நம்ம ஜூவும் செம்மையாக குடிச்சிட்டு உங்கள் மேலே இருக்கிற லவ் ஃபீலில் புலம்பிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க வர மாட்டேன்னு சொன்னீங்களா, வேற ஒரு பொண்ணை பார்க்கலாங்கிற மைண்ட் செட்லாம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ராய் சொல்லவும் ஓஹோ அந்த அளவுக்கு புலம்பிகிட்டு இருக்காங்களா. அங்கே கட் பண்ணி நம்ம டியூக்கியும் ஜூவையும் தான் கட்டுறாங்க. ஜூ கிடையாது ஹீரோயின். இங்கே பாரு, நீ இவ்வளோ கஷ்டத்தில் சந்தோஷமாக இருக்கிற, இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிற, நிறைய போர் வித்தைகளை பற்றி எனக்கு சொல்லித்தரோம் அப்படின்னு நீ சொன்னல, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி நைட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோமா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் டூக்கு கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிறா. அங்கே மற்றதில் பார்த்தா இவங்க குடிச்ச குடியில அங்கே உண்மையிலேயே ஹீரோயின் மயக்கமாயிடுறா. இங்கே இருந்துட்டு நம்ம ஜூ காப்பாற்றிட்டு இருக்கிறான் அவளை. இல்லை இல்லை நம்ம நாளைக்கு பேசுவோம் அப்படின்ட்டு நம்ம ஜூ டேக் ஓவர் பண்ணி உடம்ப சொல்லவும், நம்ம ஹீரோயின் டேக் ஓவர் பண்ணி இல்லை இல்லை இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கிறப்ப ஒரு கட்டத்தில் டியூக் அங்கேருந்து கிளம்பிடுறான். அப்போ இங்கே மரத்தடியில் போதையில் வளர ஆரம்பிச்சிட்றா. டேய் நான் உன்னோட ஃபீலிங்கில் ரொம்ப விளாட்றனோடா, ஆ இளவரசி கூட இருக்கும்போதும் உன் ஃபீலிங்கை நான் தான் எடுத்துக்கிறேன், டியூக்கு கூட இருக்கும்போது என் ஃபீலிங்கை வச்சு உன் உடம்புல நான் ப்ளே பண்ணுறேன், உனக்கு எதுவும் கஷ்டமாக இருக்குதா? உன்னோட ஃபீலிங்ஸ்லேயும் உன்னோட பாடியை நான் ஸ்வாப் பண்ணிக்கிறதால உனக்கு எதுவும் பிரச்சனையாக இருக்குதாடா? எதுவாக இருந்தாலும் சொல்கிறா, ஃபீலிங்ஸை நான் ஹர்ட் பண்ணுறேன்ல, உன் லவ்வை நான் டிஸ்டர்ப் பண்ணுறேன்ல, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி அவள் போதையில் உழதிட்டு இருக்கும்போது ஜூ என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒன்றும் அப்படி நீ பண்ணலை, என்னோட ஒரு சில விஷயத்த என்னாலேயே வெளியே கொண்டு வராத விஷயத்தெல்லாம் நீ தான் கொண்டு வந்துட்டுருக்க, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, என் உடம்ப நீ ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு ஃபீலில் அங்கே பேசிகிட்டு இருக்கிறான். நான் அப்போவே சொல்லிட்டேன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் லவ் கொண்டு வராதிங்கடா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இங்கே போகிற போக்க பார்த்தா அப்படிதான் தோணுது.
இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிறத நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Sister, hi Srinivasan bro, sorry bro, கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.